Hello student to my YouTube channel. நம்ம சேனலில் புதுசாக என்ன வீடியோ பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுறேன். ஸோ அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டீஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் லைக் பண்ண பாருங்களா, லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் சேனலில் நான் சேனல் என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம்னா twelfth standard computer science first midterm important questions பார்க்க போகிறோம் லாஸ்ட் மினிட்டு. ஸோ தயவுசெய்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அண்டு ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறேன் இந்த வீடியோ. ஸோ லாஸ்ட் மினிட்ல வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின் எல்லோரும் படிச்சுக்கிறீங்களான்னு ஜஸ்ட்டு செக் பண்ணுறேங்க. இதோட பிடிஎஃப் நம்மளோட அஃபிஷியல் வெப்சைட்டும் வாட்ஸ்அப் சேனலும் ஷேர் பண்ணி தயவுசெய்து வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ ஒரு லைக் போட்டுருவேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு நடக்கக்கூடிய எக்ஸாமுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்த்துருவோம். டூ மார்க் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா define function with respect to program language, அடுத்து ரெண்டாவது டிஃப்ரென்ஸ் இன்டர்ஃபேஸ் அண்ட் இம்ப்ளிமெண்டேஷன், மூணாவது constructor and selectors, what is tuple, what is why scope variable, அடுத்து sixth Python represents product private and protected access. அடுத்து நான் தம் இங்கிலீஷில் சொல்லி முறை தமிழில் இருக்கிறத நீங்கள் பார்த்துங்க. Performance evaluation algorithm, what is searching, different operators, tenth வந்து what is literal, ஓகேவா, and what is syntax, write short note on ranging, different types of function, limited recursive functions, ஓகேவா. ஸோ இதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டண்டான டூ மார்க்கு. த்ரீ மார்க் பார்த்துருவோம். Why Strlen is called pure function, pure and impure function, strategy, அடுத்து different ways of access the element of list, global scope, access control is required, what is list characteristics of the algorithm, understand dynamic programming language. அடுத்து நைன்த் வந்து arithmetic operator example, string literals, syntax while loop, difference between break and continue, ceil and floor function very very இம்பார்ட்டண்டான டிஃப்ரென்ஸ். டிஃப்ரென்ஸில் வர கொஷின்லாம் ரொம்ப ரொம்ப பார்த்துங்க. சின்டாக்ஸு, ஸ்ட்ரிங்கு இதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஷின். ஸோ தயவுசெய்து பார்த்துங்க. ஃபோர்டீன் கொஷின் வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஷின். அண்டு ஃபைவ் மார்க்கை பார்த்துருவோமா? So parameter with without type, with type and steps star with polygon to five benefits modular programming, bubble sort and input and print, disable three digit odd numbers. இந்த ப்ரோக்ராம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து இந்த செவன்த்து எயித் இதெல்லாம் very very important. Five mark எட்டு ஃபைவ் மார்க் தான் இருக்குது. ஸோ தயவுசெய்து பார்த்துங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஷின். இதோடைய கொஷின் வித் ஆன்சர் வேணும்னா நம்மளுடைய கைடு ஒன்று ப்ரைஸ் ஃபார்ட்டி ருபீஸ் இது பண்ணிக்கிறோம். ஸோ வேணுன்ற ஆர்டர் பண்ணி. Thank you for வாட்சிங் my channel. முடிஞ்சளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறேங்க.